அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு, மாளிகைச் சிறை. போன அத்தியாயத்துல சமண அடிகளை சந்திச்ச அல்லி அவர் வந்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு பூவழகியோட திருமணத்தை ஏன் தடுக்கணுன்றத அடிகளுக்கு புரிய வைக்க அவரை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறதையும் அங்க முக்காடு போட்ட ஒரு உருவம் அவங்கள நோக்கி வரதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து அல்லி கூட தோப்புக்கு வந்த அடிகளோட சிந்தனையில தான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைய பத்திய யோசனை பலமா இருந்ததால அல்லி போட்ட சத்தத்தை கேட்டு அவங்கள நோக்கி வந்த முக்காடு போட்ட உருவத்தை முதல்ல அவர் கவனிக்கல. அதை கவனிக்காம அவர் தன்னோட மனசுக்குள்ளேயே நாட்டு நலனை முன்னிட்டு இருங்கோவேள் பூவழகி திருமணம் நடக்க வேண்டும் என்று பிரம்மானந்தர் விரும்புகிறார். இதே நாட்டு நலனை முன்னிட்டு யவனராணியும் அல்லியும் அந்த திருமணம் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் யார் சொல்வதை நான் கேட்பது? ilanchezhiyan சொந்த நாடு திரும்பும் வரையில் இங்கு போர் மூளக்கூடாது என்று பிரம்மானந்தர் பிடிவாதமாய் இருக்கிறார். ilanchezhiyan இனி தமிழகம் திரும்புவான் என்பது என்ன நிச்சயம்? ஆனால் அவன் யவன நாட்டில் அடிமை கூட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்தால் அல்லது வழியிலேயே கொல்லப்பட்டிருந்தால் அப்பொழுது அவன் எப்படி திரும்ப முடியும்? அப்படி அவன் திரும்பவில்லை என்றால் சோழ மண்டலத்தின் கதி விபரீதமாகிவிடுமே. இருங்கோவேள் பூவழகி திருமணத்தை முடித்து நாங்கூர் வேலையும் அவனுடன் இணைத்து விட்டால் தற்சமயம் போர் தடைப்படும். இந்த இடைவேளை அமைதி ilanchezhiyan திரும்பாவிட்டால் நிரந்தர அமைதியாகிவிடுமே. அப்படி இருங்கோவேலின் கீழ் சோழ மண்டலத்தில் நிரந்தர அமைதி ஏற்பட்டால் அவனுக்கு உதவ இன்று வந்திருக்கும் பெருஞ்சேரலாதனும் மதுரையில் இருந்த வண்ணம் சேரனை ஆட்டி வரும் பாண்டியனும் சோழ பேரரசை ஒரு சிற்றரசாக அடிக்கத் தயங்க மாட்டார்களே. இதையெல்லாம் பிரம்மானந்தர் யோசித்தாரா? நீ யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ அல்லி அவரோட கையை பிடிச்சு உலுக்கவே தன்னோட சுய நினைவுக்கு வந்த அடிகள் என்ன அல்லின்னு கேட்டார். அதுக்கு அல்லி எதுவும் சொல்லாம தங்களை நோக்கி வந்த உருவத்தை சுட்டி காட்டி, அதோ வருபவர் நம்மை நோக்கித்தான் வருகிறார். இந்த தோப்பு முனைக்கு வந்ததும் சட்டென்று திரும்பி அக்கம் பக்கத்தில் காவலை சோதித்து மீண்டும் மாளிகையை நோக்கிச் செல்வார். அவர் திரும்பியதும் நாம் இருவரும் அவரை தொடர வேண்டும் சொன்னான். அடிகள் அல்லியையும் அந்த முக்காடு போட்ட உருவத்தையும் ஒரு தடவை பார்த்து அல்லி கிட்ட ரகசியமா, அல்லி, உங்கள் இருவருக்கும் போர்வை இருக்கிறது, எனக்கு போர்வை இல்லையே, மாளிகை காவலர் என்னை கண்டுவிட்டால் என்ன செய்வது குனிஞ்சி கேட்டார். அதுக்கு அல்லி லேசா சிரிச்சிட்டு அடிகளை பார்த்து, அடிகளே, அதோ வருபவரும் ஒரு பெண். நாங்கள் இருவரும் உங்கள் இருபுறத்திலும் இருப்போம். எங்கள் இருவருக்கும் இடையில் நீங்கள் தலையில் துணியை போட்டுக்கொண்டு நடந்து வர வேண்டும்னு சொன்னான். அதை கேட்ட அடிகள் மிக நன்றாக இருக்கும்னு இகழ்ச்சியா சொன்னார். அதை கவனிச்ச அல்லி, வேறு வழி இல்லை அடிகளே, எங்கள் இருவருக்கும் முக்காடிட்டுக் கொள்ள போர்வை இருக்கிறது. எங்களை பார்த்தால் நாங்கள் மாளிகை பணிப்பெண்கள் என்று மாளிகை காவலர் எண்ணிக்கொள்வார்கள். உண்மை பார்த்தால் அப்படி நினைக்க இடமில்லை.
நீங்களே சற்று முன்பு கூறவில்லையா, போர்வையின்றி வந்தால் காவலர் பார்த்து விடுவார்கள் என்று? ஆகவே எங்கள் மறைவில் எங்கள் இருவருக்கும் இடையில் நீங்கள் அரவம் ஏதும் செய்யாமல் நடந்து வர வேண்டும் சொன்னான். அதை கேட்டு அடிகள் ஏதோ யோசிச்சுட்டு, ஆமாம், நான் வருவது அந்த பெண்ணுக்கு தெரியுமான்னு கேட்டார். தெரியும்னு சொன்னா அல்லி. எப்படி தெரியும் அல்லின்னு ஆச்சரியமா கேட்டார் அடிகள். சற்று முன்பு இருமுறை கூவினேன் அல்லவான்னு கேட்டா அல்லி. ஆமாம்னு சொன்னார் அடிகள். ஒரு முறை கூவினால் நான் மட்டும் வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். இருமுறை கூவினால் வேறு ஒருத்தரும் வந்திருக்கிறார் என்று தெரியும் சொன்னா அல்லி. அல்லியோட ஏற்பாடுகளை பார்த்து அசந்து போன அடிகள், அப்பா, பெண்கள் மனம் வைத்தால் உலகத்தையே ஏமாற்றி விடுவார்கள்னு தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டார். அல்லி இருந்த இடத்தை நோக்கி நடந்து வந்த பெண் ஒரு தடவை கிழக்கு பக்கமாவும் மேற்கு பக்கமாவும் நடந்து அங்க காவலர்கள் யாரும் இல்லாததை உறுதிப்படுத்திக்கிட்டு மாளிகை பக்கமா திரும்பி நின்னான். உடனே அல்லி ஒரு காவி துணியை எடுத்து அடிகளோட தலை மேல போட்டு மறைச்சிட்டு அவரோட கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு கடகடன்னு அந்த பெண் பக்கத்துல வந்து நின்னான். ரெண்டு பெண்களும் அடிகளோட ரெண்டு பக்கத்துலயும் நின்னதும் அவரை நல்லா குனிய சொல்லி ஓரளவுக்கு அவங்க போர்வையோட பக்கங்களால அவரை மறைச்சிக்கிட்டு எச்சரிக்கையா மாளிகைய நோக்கி நடந்தாங்க. மாளிகையோட கதவை அடைஞ்சதும் அடிகளை உள்ள அழைச்சிக்கிட்டு போய் கதவை தாழ் போட்ட ரெண்டு பெண்களும் அவங்கவங்க போர்வையை நீக்கினதும் கூட வந்த பெண்ணோட முகம் எதிர்ல இருந்த படிகளோட உச்சியில ஏத்தப்பட்டிருந்த விளக்கோட வெளிச்சத்துல தெரிஞ்சது. அந்த பெண்ணை பார்த்து, யாரது, இன்பவல்லியான்னு பிரமிப்பா கேட்டார் அடிகள். ஆம் அடிகளே, நீங்கள் என்னை இங்கு எதிர்பார்க்கவில்லையான்னு கேட்டா இன்பவல்லி. இல்லை, ஏன் கேட்கிறாய்ன்னு கேட்டார் அடிகள். அல்லி சொல்லவில்லையான்னு கேட்டா இன்பவல்லி. அல்லி எதுவுமே சொல்லவில்லை நீ ஏதோ குற்றம் சாற்ற மாதிரி சொல்லிட்டு அல்லிய பார்த்தார் அடிகள். அல்லி இன்பவல்லிய பார்த்து, இல்லை இன்பவல்லி, நான் எதுவும் அவரிடம் சொல்லவில்லைன்னு சொன்னான். திரும்ப இன்பவல்லி அடிகளை பார்த்து, இங்கு பூவழகி சிறையிருப்பது உமக்கு தெரியாதான்னு கேட்டா. எனக்கெப்படி தெரியும்னு குழப்பமா கேட்டார் அடிகள். பிரம்மானந்தர் சொல்லவில்லையா லேசா பயந்த மாதிரி கேட்டா இன்பவல்லி. அதை கேட்டதும், இல்லை, அவருக்கு எப்படி தெரியும்னு கேட்டார் அடிகள். இன்பவல்லி அடிகளை கவலையா பார்த்து, நாங்கள் ஓலை எழுதி அனுப்பினோமேன்னு சொன்னான். அதை கேட்ட அடிகளோட மனசுக்குள்ளையும் பயம் சூழ்ந்துக்கவே, ஓலை எதுவும் வரவில்லையேன்னு சொன்னார் அடிகள். ஆம் இன்பவல்லி, ஓலை போய்ச் சேரவில்லைன்னு சொன்னா அல்லி. உனக்கெப்படி தெரியும் அதுன்னு கேட்டா இன்பவல்லி. அடிகள் முதலில் என் வீட்டுக்கு வந்ததும் பேசிய முறையிலிருந்தே புரிந்து கொண்டேன். ஆகையால் அவர் வருவதை நான் ஊகித்ததாய் பொய்யும் சொன்னேன். இங்கு நடக்கும் விஷயங்களோடு அடிகளை பசுபதி மடத்தில் நாம் சந்திப்பதாக எழுதிய ஓலை வானகரை வரையில் எட்டவில்லைன்னு சொன்னா அல்லி. அப்படியானால் தூதுவன் என்ன ஆனான்னு கேட்டா இன்பவல்லி. விளங்கவில்லைன்னு சொன்னா அல்லி. ஓலை மாற்றார் கையில் விழுந்தால்னு கேட்டா இன்பவல்லி. பூவழகியின் வாழ்வு நாசம்னு சொன்னா அல்லி. இத கேட்டதும் அவங்க மூணு பேர் தலையிலையும் இடி விழுந்த மாதிரி இருந்தது.
இதை முதலில் தலைவியிடம் சொல்ல வேண்டும், வாருங்கள் அடிகளேன்னு சொல்லிக்கிட்டே படியில ஏறப்போன இன்பவல்லி சட்டுன்னு முதல் படியிலேயே நின்னு எதையோ கூர்ந்து கவனிச்சா. அவ முகத்துல இருந்த கவலை இன்னும் ஜாஸ்தியாச்சு. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நுழைஞ்ச கதவு திரும்பவும் மூணு தடவை தட்டப்பட்டது. அத கேட்டு அடிகளும் அல்லியும் கூட பயந்து போய் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அல்லி சட்டுன்னு தன்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் தைரியமா, அடிகளை அழைத்துப் போய் இன்பவல்லி, கதவை நான் திறக்கிறேன்னு அவங்கள அவசரப்படுத்தினா. அல்லி சொன்ன மாதிரியே இன்பவல்லியும் அடிகளை அழைச்சிக்கிட்டு படியில ஏறி மேல போனா. அவங்க கடைசி படியில ஏறி மறைஞ்சதுமே தன்னோட மடியில சொருகி இருந்த ஒரு சின்ன கத்திய உருவி தன்னோட வலது கையில மறைச்சுக்கிட்டு இடது கையால மெதுவா கதவை திறந்தா அல்லி. அடுத்த வினாடியே அவ கையில இருந்த கத்திய பலமான இன்னொரு கை பிடுங்கிட்டு அல்லியோட கைய இறுக்கமா பிடிச்சது. அல்லி கையில இருந்த கத்திய பிடுங்கின அந்த ஆள் யாருன்றத அடுத்த அத்தியாயத்துல பாக்கலாம்.